Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய மிகவும் முக்கியமான இருபத்தி மூணாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் இந்த முக்கியமான நாள்னு சொல்கிறல, அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமியானது மாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டம திதி. வெள்ளிக்கிழமையில் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டம திதி சாதாரணமான ஒரு திதியாக கருதப்படலை, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் நாளை நாள் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும்போது அதற்குன்னு ஒரு முறையானது இருக்குது. அந்த முறையை ஃபாலோ பண்ணி நாளை நாள் காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். அது எப்படி வைக்கணும், அது வைக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எப்படி வைக்கணும் அப்படிங்கிற முறையை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு அப்படி வைத்திருங்க. வெள்ளிக்கிழமை அஷ்டமி அதுமா காகத்துக்கு இந்த மாதிரி சாதம் வைக்கிறது உங்கள் ஏழு ஏழு தலைமுறை பாவங்களை வந்து நீக்கும். நீங்கள் நினச்சதை நினைத்த மாதிரியே நடக்க கொடுக்கக்கூடிய சக்தியானது இருக்குது. அதாவது இந்த பரிகாரம் நீங்கள் நினைத்தது நினைத்தது மாதிரியே நடக்கிற மாதிரி சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய முறையை வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். பெரும்பாலுமே நம்ம எல்லார் வீட்லேயுமே காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். வழக்கம் இல்லைன்னா இந்த வழக்கத்தை வெள்ளிக்கிழமையில ஏற்படுத்திக்குங்க, அமாவாசையில் ஏற்படுத்திக்குங்க. நாம் சாப்பிட்ட மீதி சாப்பாட்டை காகத்திற்கு வைப்போம்ல, அது தவறான விஷயம். மிச்ச மீதியான சாப்பாட்டை காகத்திற்கு வைக்கிறது அது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஆக்சுவலி சைவம் அசைவம் என்று பாரபட்சம் இல்லாமல் காகம் அந்த உணவை சாப்பிடுவது நமக்கு ஒரு பாவமாக சொல்லப்படுது. அதனால் வைக்கக்கூடிய உணவில் சில விதிமுறைகள் இருக்குது. நீங்கள் எந்த உணவை காகத்திற்கு வைத்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி வைக்கணும். அப்படி வைத்தாதான் தவறு கிடையாது, இல்லைன்னா தவறு வந்துவிடும். இப்போ நான் சொன்னதில் நிறைய பேர் நிறைய தவறுகள் வந்து செய்வீங்க. அந்த தவறுகள் செய்கிறத தயவு செய்து திருத்திக்குங்க. நாளைய வெள்ளிக்கிழமை எப்படி வைக்கணும்னு சொல்கிறேனோ அந்த முறையில் வந்து வைங்க. காகத்துக்கு வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில மட்டும் இப்போ நான் சொல்லக்கூடிய முறைப்படி உங்களுடைய வீட்டில் காகத்திற்கு உணவு வைத்து பாருங்கள். ஆக்சுவலி இது நீங்கள் மாசி வெள்ளிக்கிழமை அஷ்டமி அன்னைக்கு செய்கிறீங்க. இதை செய்கிறது உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும், உங்களுடைய குடும்பத்திற்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம விநாயகர்கள்லாம் வந்து தீந்து, அதாவது ஏழு ஏழு ஜென்ம கர்ம வினைகள்லாம் தீந்து கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். காகத்திற்கு எந்த சாப்பாட்டை எப்படி வைப்பது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக என்னங்கிறத நோட் பண்ணி நாளை நாள் மறக்காமல் செய்யுங்க. ஆக்சுவலி அஷ்டமி அன்னைக்கு நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கிறது மெயினாக வந்து பைரவருடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும். பைரவருக்கு உகந்த நாளாக அஷ்டமியானது வருது. அதுலேயும் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப சிறப்பான அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி காட்டிலும் வளர்பிறை அஷ்டமியில் இந்த மாதிரி முக்கியமான பறவைகளுக்கு உணவளிக்கிறது தான் ரொம்ப புண்ணியமான விஷயம் என்று சொல்லப்படுது. ஸோ அதனால தான் நாளை நாள் காகத்துக்கு சாதம் வைக்கிறத இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன முறையில் நீங்கள் காகத்துக்கு சாதம் வைத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், மாறாமலாம் இருக்காது. சரி வாங்க, எப்படி வைக்கணும் அப்படிங்கிற முறையை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய முறை இது. அமாவாசையில் வைக்கக்கூடிய முறை கிடையாது. அமாவாசையில் ஒரு முறை இருக்குது, அந்த முறையில் நீங்கள் நீங்கள் வைக்கிறது கரெக்டு. ஆனால் நாளை நாள் அமாவாசை முறை இல்லாமல் வெள்ளிக்கிழமைன்னு இருக்கக்கூடிய முறத்துக்கு தகுந்தவாறு வைங்க. ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை, அதுவும் மாசியுடைய வெள்ளிக்கிழமை காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய முறையை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன முறை எப்படி அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெளிவாக தெரிஞ்சு அதை அப்படியே நாளை நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை பொழுது விடியும் போதே உங்களுடைய வீட்டில் சாப்பாடு இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் சாப்பாடு தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது வெள்ளிக்கிழமை விடியறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்க வேண்டும். ஒருவேளை அப்படி சாத்தியம் இல்லை அப்படிங்கிற உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைய தினம் உறங்க செல்வதற்கு முன்பு வியாழக்கிழமை இரவு வடித்த சாதம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். இன்றிரவு வடித்த சாதம் பண்ணி அதை வந்து எடுத்து கொஞ்சமாக அதில் தண்ணீர் ஊற்றி சமையல் அறையில் வைத்து விடுங்க. அதாவது நாளை விடியற்காலையில் சாப்பாடு உங்கள் வீட்டில் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இன்று இரவே தூங்குறதுக்கு முன்னாடி சாதம் வடித்து இல்லை குக்கரில் வைத்து அதில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி சமையல் அறையிலேயே வைத்து விடுங்க. வெள்ளிக்கிழமை இப்போ விடியும் போது உங்கள் சமையல் அறையில் சாதம் இருக்கும். ஏன்னா நீங்கள் இன்றைக்கே நைட்டு செஞ்சிட்டிங்கள, அதனால் இருக்கும். வெள்ளிக்கிழமை நாளை காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக இந்த சாதத்தை தண்ணீரோட கொண்டு போய் அப்படியே வந்து உங்கள் வீட்டு பால்கனியோ மெத்தையிலையோ வந்து காகத்திற்கு வந்து வைத்து விடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் இந்த சாதத்தை சாப்பிடக்கூடிய காகம் வந்து ரொம்ப வந்து தன்னுடைய பசியையும் தாகத்தையும் வந்து உங்கள் கை மூலியமாக தீர்த்து கொண்டால் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூரண ஆசி கிடைக்கும். ஸோ அதனால் காலையிலே வந்து ஃபஸ்ட்டு வேலையாக இதை வந்து செய்யுங்க. அதாவது நீங்கள் நைட்டு வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்ச சாதத்தை அப்படியே வந்து எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வந்து வைத்து அந்த காகம் அதனுடைய பசியும் தாகத்தையும் நீங்கள் வைக்கிறதன் மூலிமா தீர்த்து கொண்டால் உங்களுடைய குடும்பத்திற்கு பரிபூரண ஆசியானது கிடைக்கும். ஸோ இதுதான் நாளை நாள் பண்ணணும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை மதிய நேரத்தில் கண்டிப்பாக வந்து நாம் வீட்டில் சாப்பாடு வந்து சமைப்போம். அப்படி சமைக்கக்கூடிய சூடான சாப்பாட்டை ஃபஸ்ட்டு நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதையும் கொண்டு போய் காகத்திற்கு வைக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் வெள்ளிக்கிழமை மதியம் பழைய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்காதீங்க. நீங்கள் இன்றைய இரவு வைக்கக்கூடிய சாப்பாட்டை வந்து நீங்கள் வந்து காலையில் எச்சிப்படாமல் எடுத்து ஃபஸ்ட்டு காகத்துக்கு வைக்கணும். ஆனால் வெள்ளிக்கிழமை மதியம் வைக்கக்கூடிய சாப்பாடு சூடாக செய்து தான் காகத்துக்கு வைக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டு பழைய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கக்கூடாது. பச்சரிசி சாதம் வடித்து அதை வந்து வாழை இலையில போட்டு கொஞ்சமாக அதில் நெய்யும் உப்பும் போட்டு துவரம்பருப்பு சாம்பாரோ இல்லது பருப்பு விட்டு பிசைந்து அந்த மாதிரி ரெடி பண்ணி அந்த சாதத்தை தண்ணீரோடு காகத்துக்கு வைக்கணும். இது நாளை மதியம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. உங்களுடைய வீட்டில் குடும்ப ஒற்றுமையை இந்த ஒரு இது வந்து அதிகரிக்கும். உறவுகளுக்குள்ள கூட சண்டை வராமல் இருக்கும். வருமானம் எப்போதும் வந்த வண்ணமே இருக்கும். வந்த வருமானம் வீண் செலவுகள் ஆகாமல் உங்கள் கூடவே வந்து இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பான முறையில் மதிய வேளையில் அதை பண்ணுங்கள். இப்போ நான் மேல் சொன்ன முறைப்படி நாளைய மாசி வளர்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் உங்களுடைய பிரச்சனை வந்து தீர்ற மாதிரி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ளே பண்ணிடும். ஸோ வெள்ளிக்கிழமை நான் சொன்ன முறைப்படி நாளை நாள் காகத்திற்கு சாதம் வைங்க. இதனால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், உங்கள் குலதெய்வத்துடைய அருளும் கிடைக்கும், பைரவருடைய அருளும் கிடைக்கும். ஸோ குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல வழியானது இந்த விஷயம் செய்கிறதுனால கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் வித்தியாசம் தெரியக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். உங்களுக்கு நிதி நிலைமையிலிருந்து எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். கடன் சுமெல்லாம் வந்து உங்களுக்கு குறையும். ஆக மொத்தம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸோ ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ண இந்த தாள்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை காகத்துக்கு இந்த சாதம் வைக்கக்கூடிய முறையை தெரிஞ்சு இது போல் வைத்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.